அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, amavasai அப்படின்னு சொன்னாவே நம்ம முன்னோருடைய வழிபாடு, தர்ப்பணம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நம்ம செய்வோம். அதில் குறிப்பிட்டு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய amavasai அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் பெறுதுங்க. அந்த வகையில் இந்த புரட்டாசி மகாலயபட்ச amavasai அப்படின்னு சொல்லுவாங்க. பாவங்களை தீர்த்து புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய சர்வ பித்ரு amavasai மஹாளய amavasai அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும், அதோடு குறிப்பிட்டு எல்லா மாதங்கள்லையுமே amavasai நாள் அன்னைக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது உகந்தது கூட அப்படின்னு சொன்னாலும் இந்த திதியானது ரொம்பவே முக்கியமாக பார்க்குறாங்க. புரட்டாசி மாதம் amavasai அன்னைக்கு கண்டிப்பாக இவையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னோருடைய ஆசையை பெற்றுத்தரக்கூடிய, எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய, பித்ருதோஷம் நீக்கக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டிற்கான மகாலயபட்ச amavasai வந்திருக்கு. இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் நாம் இதையெல்லாம் மேற்கொள்கிறோம், இது போன்ற ரொம்பவே முக்கியமான பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் amavasai அன்னைக்கு எது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்வீங்க, அதே போல் இந்த நாள் அன்னைக்கு காகங்களுக்கு உணவு வைக்கிறது, முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இந்த குறிப்பிட்ட பொருளை வைத்து படைப்பது, இவையெல்லாம் செய்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்ற நேயர்களுக்கு இது பயன்படும். இதே போல் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த தெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அல்லது சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, என் வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகள் தடையாகவே இருந்துகிட்ருக்கு, கடன் பிரச்சனை என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்லாம் நீங்கள் நினச்சி ரொம்பவே மனக்கவலையில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நேரில் போய் தான் அங்கே பலன் கேட்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜோதிட பலன்கள் உங்களுக்கு எதிர்மறையாக யாராவது ஏதாவது பண்ணியிருக்காங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு பேசினா போதுமானது. ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள், நன்மையே நடக்கும். புரட்டாசி மாதம் பித்ருக்கள் பூமிக்கு வருவதா ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. அமாவாசைக்கு முன்பாக 15 நாட்கள் பித்ரு காரியம் செய்வதற்கான நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 15 நாளுக்கு முன்னாடியே இந்த அமாவாசையை நாம் வழிபாடு செய்யறதுக்கு மேற்கொள்கிறோம். பித்ருக்களுக்கு இந்த காரியம் செய்யறதுக்கு தொடங்கிடுறோம். இந்த நாட்களில் அல்லது amavasai அன்னைக்கு குடும்பத்தில் இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு முறையாக நம்ம தர்ப்பணம் செய்து காரியம் முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி செய்வதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசை அப்படி என்றைக்குமே நமக்கு நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு மகாலயபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு முன்னாடியே, அதாவது 15 நாட்களுக்கு பித்ரு உலகத்தில் இருந்து இறந்தவங்க ஆன்மா பூமிக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த நாட்கள் தான் மகாலயம் என்று நம்ம அழைக்கிறோம். இதற்கு பிறகு வரக்கூடிய அமாவாசையை தான் நம்ம மஹாளய அமாவாசை, அதாவது புரட்டாசியில் வரக்கூடிய amavasai திதி தான் மஹாளய அமாவாசை அப்படின்னு அழைக்கிறோம். எந்த அமாவாசைக்கு திதி கொடுக்க அல்லது தர்ப்பணம் கொடுக்க செய்ய முடியலை என்றாலும் கூட புரட்டாசி மாத அமாவாசைக்கு நம்ம கண்டிப்பாக இது போல் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்படி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தோஷங்கள் நீங்கும். பூமிக்கு வரக்கூடிய பித்ருக்கள் நீர்நிலைகளில் வசிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் இந்தியாவினுடைய பல்வேறு புண்ணிய நதிகள், கடல், ஆறு, முக்கூடல் போன்ற இடங்களில் மக்கள் குவிந்து இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு காரியம் செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த புரட்டாசி அமாவாசை எந்த நாளில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டிற்கான புரட்டாசி அமாவாசை மஹாளய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. நீர்நிலைகள் அல்லது வீட்டிலேயே கூட இந்த 2ஆம் தேதி அக்டோபர் 2ஆம் தேதி அன்று காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரை தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த amavasai நாட்களில் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நாம் எப்படி இந்த கடமைகளை செய்கிறோம் அப்படிங்கிறத இறந்தவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை என்று நாம் இருக்குது. அதாவது என்னதான் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு கடமையை நம்ம செய்தாலும் கூட நாம் இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த முறைகளை செய்தே ஆகணும். புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமனுடைய கோர பார்வை வெளியில் தெரியக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய amavasai அன்னைக்கு பிதுர் பூஜை செய்வதால் முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கிறதோட யமனுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று சொல்லலாம். எனவே இறுதி காலத்தில் யமபயம் இருக்காது என்று கூட சொல்லப்படுது. மஹாளய அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்தின் அண்டவெளியில் மிக அபரிவிதமாக பித்ருக்களுடைய ஆசி நிறைந்து காணப்படுமாம். நாம் கொடுக்கவிருக்கக்கூடிய இந்த நீரையும் எல்லையும் தேடி கோடிக்கணக்கான பித்ருக்கள் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பாங்க. எனவே அவர்களுடைய மனம் திருப்தி அடையும்படி அன்றைய நாள் தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம் செய்வது ரொம்ப நல்லது. ஒரு புரட்டாசி மாத amavasai அன்னைக்கு தர்ப்பணம் செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 ஆண்டு தர்ப்பணம் செய்வதற்கான பலனை கொடுக்கிறது.
அன்றைய நாள் கோவிலுக்கு சென்று பசுவிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புரட்டாசி மாத அமாவாசையில் இறந்தவர்களுடைய இரத்த சம்பந்தமான உறவுகள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் என்றால் திருப்தி என்று பொருள்படுதுங்க. அதாவது நாம் கொடுக்கக்கூடிய எள் மற்றும் நீரை அவர்கள் எடுத்துக்கொண்டு திருப்தி அடைவது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுடைய மனது திருப்தி அடைந்து நம்மை முழு மனதார வாழ்த்துவது என்பது நம்மளுடைய தலைமுறையையும் பல ஆண்டு காலங்களை தழைக்க வைக்கும் என்று சொல்லலாம். முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய வீட்டில் ஏதேனும் ஒரு செய்வினை கோளாறுகளோ அல்லது ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அவை விரட்டி அடிக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். கடன் தொல்லை தீரும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் காகங்களுக்கு உணவு வைப்பதன் மூலமாக சனி பகவானும் அவருடைய சகோதரருமான யமனும் ஒரே நேரத்தில் திருப்தி அடைவதாகவும் சொல்லப்படுது. புரட்டாசி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக காரிய தடைகள் நீங்கும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், தீராத நோயும் தீரும். இவ்வாறு புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசையில் நாம் அனைவரும் தவறாமல் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம முன்னோர்களே நமக்கு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த மாத அமாவாசையில் நாம் மேலும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நாம் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய இந்த அசைவ உணவு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அமாவாசை அன்னைக்கு இது போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்டு நாம் அந்த நாள் அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக குளித்து முடிச்சுட்டு தான் சமைக்கணும். குளிக்காமல் அந்த உணவை சமைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக காலையில் 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையும் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால நீங்கள் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்று குழம்ப வேண்டாம். அதே போல் மஹாளய அமாவாசை அன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது பெயர் தெரிந்த மற்றும் தெரியாத நம்ம முன்னோர்கள் அனைவரையும் சென்று சேரும். தாய் வழி தந்தை வழி முன்னோர்கள் மட்டும் இறந்த நம்மளுடைய ஆசிரியர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என மஹாளய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். எனவே மஹாளய அமாவாசையின் தனி சிறப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுது. மஹாளய அமாவாசை என்பதை புரட்டாசி மாத அமாவாசையை தான் நாம் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு தை மாத அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மூன்றுமே ரொம்ப சிறப்பாக கருதப்படுது என்று பார்த்துருப்போம். அந்த வகையில் இந்த அமாவாசையை நீங்களும் தவறு விடாமல் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த நேரத்தில் நீர்நிலைக்கு போக முடியல, எங்கள் வீட்டுக்கிட்ட இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்லேயே இருந்தே கூட இது போல் செய்யலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. இந்த நாள் அன்னைக்கு நாம் அவர்களுக்கான படையலிட்டு சாதமெல்லாம் வச்சு வாழைக்காயெல்லாம் செய்வாங்க. இவையெல்லாம் செஞ்சு நம்ம படைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த படையல் அப்படிங்கிறது அந்த நாளில் செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கையால் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருளையோ அல்லது நம்மளால் முடிந்த பொருட்களை தானமாக கொடுக்கறது இன்னமும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாக இந்த அமாவாசையானது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது என்றே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நாம் என்னெல்லாம் செய்யணும், எப்படி நம்ம முன்னோருடைய வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.